அணிலாக இருக்க வேண்டியவன் தான். இப்போ நான் சீமான் தம்பியாக மாறினேன். ஏன் அப்படின்னா இங்கே பெரும்பாலும் நம்மளோட இளைஞர்கள் வந்து சிந்திக்கிற திறனையே இழந்துட்டாங்க. அதுக்கு முதல் காரணம் சாராய போதை, இன்னொன்று சினிமா போதை. நம் இளைஞர்கள் எங்கேயுமே எப்பவுமே எதுவுமே சிந்திக்கவே விடாத செய்யறது இந்த சாராய போதை. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த சினிமா போதையும் சேர்றதுனால இவங்க தன் இனத்துக்காக யார் அரசியல் செய்வாங்க அப்படிங்கிறதே மறந்துடுறாங்க. திரையில ஒரு நடிகர் யாரோ எழுதி கொடுக்குற ஒரு வசனத்தையும் அவன் சொல்லித்தர நடிப்பையும் நடிச்சுட்டு வெளியேறிடுறாங்க. ஆனால் அவங்கள நாம நடிகனா பார்க்காம எனக்கான தலைவனா நான் பணம் கொடுத்து அவனை தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஆனா காலப்போக்கில் இது என்னவா மாறுதுன்னா நம்மளோட இனத்துக்கே அது விரோதமா வந்து நிக்குது. நான் யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நானும் ஒரு காலத்துல அணிலா இருக்க வேண்டியவன் தான். இப்போ நான் சீமான் தம்பியா மாறினேன். ஏன் அப்படின்னா நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால தான் அந்த கட்சியில இணையிறேன். இணைஞ்சவனா அண்ண அண்ணனோட பேச்சுகளை கேட்க ஆரம்பிக்கிறேன். எப்படி இது கேட்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, யாருக்குமே நாம் தமிழர் கட்சி தெரியாத என் ஊருக்குள்ள என்ன ஒரு இஸ்லாமிய நண்பர்கள் தான் வந்து மொத இந்த காணொலியை பாரு, நீ ஏன் விடிய விடிய போய் பேனர் கட்டியிருக்கிற, உனக்கான அரசியல் நீ கையில் எடுக்கவே மாட்டியா நாங்கள் இதை சொல்கிறது இஸ்லாமிய நண்பர். சரி இவர் சொல்கிறாரே அப்படின்ட்டு நாமளும் அந்த காணொலியை பார்க்குறோம். எனக்கு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ பார்க்குறோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஓ நம்ம தவறான பாதையில் போயிட்டுக்கிறோம் அப்படிங்கிறத குறைக்கிறேன். முழு நேரம் நம்ம நாம் தமிழர் கட்சி செயல்பாடுகளை பார்க்குறேன். நம்மளோட அண்ணன் பேசுகிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக என் பார்வை ஃபுல்லாகவே நாம் தமிழர் கட்சியில் திரும்புது. நானும் போய் கட்சியில் இணையிறேன். இணைஞ்சதுக்கு அப்புறமேட்டு கொஞ்ச நாளில் எங்கால் கட்சி ஆரம்பிக்கிறார். சரி ஆரம்பிக்கிறாங்க, யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாமே, தப்பு இல்லையே. சரி நம்மளும் அவர் என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு அங்கே போகாமல் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறோம். நம்மளோட சுற்றுற நண்பர்களே என்ன சொல்கிறாங்க, வா இங்கே வந்துரு, ஏன்னா நம்மளுக்கு எப்பயுமே வந்து மாஸ் காட்டுற ஆள் தானே, எவ்வளோ உதவி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எங்கடா அவர் செஞ்சார், நாங்கள் தானே செஞ்சோம், ஒவ்வொரு இடத்துலையும் எந்த இலவசனாலும் நாங்கள் கொடுக்குறோம், பேர் மட்டும்தான் அவருது, புகைப்படம் அவருது, ஆனால் உழைப்பும் பணமும் என்னது. நான் இதை நான் இவர்கிட்ட நான் எதிர்பார்த்தது வேற. ஏதோ காலமெல்லாம் நடிப்பார், இப்படி ஏதாவது ஒரு உதவி செய்வார், இவரால் ஒரு கூட்டம் கீழே இருக்கிற கூட்டம் என் மக்களுக்கு ஏதாவது செய்யும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல என்னோட நான் ரசித்த என் தலைமை இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து என் இனத்துக்கு எதிராக வந்து நிற்கிறப்ப நம்ம எதுக்குற தேவை அங்கே வருதா இல்லையா? ஏன்னா நம்ம இனம்தான் நம்மளுக்கு முக்கியம். ரசித்த தலைவரைய எதுக்குற தேவை என்னோட திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறப்ப என் இனத்துக்கு எதிராக இருக்கனால நாம் வந்து அதை எதுக்குறோம். இதை பொதுவாகவே என்கிட்ட கேட்குற கேள்வி, நீ ஏன் அங்கே போகிற, இவரை எதுக்கு இப்போ எதுக்குற, உனக்கு இது தேவையில்லாத வேலை, நீ எல்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்த அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, சுயநலமாக யோசிச்சாவே போதும். நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னா என் நாடு நல்லா இருக்கணும், என் நாடு நல்லா இருக்கணும்னா என் மண்ணுக்கான அரசியல் யார் எடுக்கிறாங்களோ அவங்க பக்கம் போய் நிற்கணும். ஒட்டு மொத்தமாக இந்த திராவிட கூட்டத்தையே எதிர்த்து நிற்கிற ஒரே ஒரு மண்ணில், என் தமிழ் மண்ணில் ஒரு நாயகனா அது என்னோட எங்கள் அண்ணன் சீமான் தான்.
இறுதியாக நான் சொல்லிக்கிறது, நம்ம இளைஞர்களுக்கு மிகவும் பாதிப்பான அரசியல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சாராய போதை, இன்னொன்று சினிமா போதை. இதில் போதா குறைக்கு ஜாதி போதையும் வந்துடுது, மத போதையும் வந்துடுது. இது எல்லாத்தையும் உடச்சி எறியணும். நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக நாம் தமிழராக ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இந்த ஜாதி மதம்லாம் எதுவுமே இல்லாமல் உடச்சி எறிஞ்சு ஒரே கொடையில் வந்து நிற்கணும். நாம் தமிழராக வந்து இணையணும். நாம் தமிழர்.